நடிகர் ajithkumar அவர்கள் தி ஹாலிவுட் ரிப்போர்ட்டர் இந்தியாவுக்கு அளித்த சிறப்பு பேட்டியின் முழுமையான விளக்கச் சுருக்கம் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் அவர் பந்தய துறையில் தனது ஆர்வம், வாழ்க்கை தத்துவம், சுயசார்பு மற்றும் சினிமா அனுபவங்கள் குறித்து பேசியுள்ளார். பந்தயத்துறை மற்றும் வாழ்க்கை தத்துவம். பந்தயத்தின் நோக்கம், what racing is about. ajithkumarுக்கு car பந்தயம் என்பது தனது எல்லைகளை தாண்டி சவால்களை எதிர்கொண்டு வாழ்க்கையின் மதிப்பை மேலும் அதிகமாக புரிந்து கொள்ள உதவுகிறது. இது ஒரு சிறு தவறு கூட உயிருக்கோ அல்லது கடுமையான காயத்திற்கோ வழிவகுக்கும் என்பதால் சாகச விளையாட்டுகளில் இருப்பவர்கள் வாழ்க்கையை அதிகமாய் மதிக்கிறார்கள் என குறிப்பிடுகிறார். தியானம் மற்றும் கவனம். பந்தயம் என்பது ஒரு வகையான தியானம் போன்றது. கார் ஓட்டும்போது என்ஜினின் இரைச்சல், காரின் தரவுகள், சக போட்டியாளர்களின் நிலை என பல விஷயங்களில் மட்டுமே முழு கவனம் செலுத்த முடியும் என்பதால் வேறு எதை பற்றியும் சிந்திக்க நேரம் இருக்காது. சௌகரிய மண்டலத்திலிருந்து வெளியேறுதல், getting out of comfort zone. வாழ்க்கையில் அவ்வப்போது தனது சௌகரியமான எல்லைகளை தாண்டி வெளியே வருவது மிகவும் அவசியம் என்று அவர் நம்புகிறார். வெற்றி மற்றும் சிக்கல். வெற்றியை அவர் ஒரு காட்டுக்குதிரையுடன் ஒப்பிடுகிறார். அதில் யார வேணாலும் ஏறலாம், ஆனால் அதை அடக்கத் தெரியாவிட்டால் அது கீழே தள்ளிவிட்டு அடுத்தவர் ஏறுவதற்காக காத்திருக்கும். வாழ்க்கை அணுகுமுறை. அவர் தன்னை ஒரு தீவிர நம்பிக்கையாளர், ஹார்ட்கோர் ஆப்டிமிஸ்ட் என்று கூறிக்கொள்கிறார். வாழ்வில் குறை சொல்லிக் கொண்டிருப்பதை விட ஒரு வீரனைப் போல, லைக் அ வாரியர், பாடங்களை கற்றுக்கொண்டு முன்னோக்கிச் செல்ல வேண்டும் என்ற தத்துவத்தை பின்பற்றுகிறார். தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் புகழ், ஃபேம். சுயசார்பு வாழ்க்கை. தான் ஒரு சராசரி நடுத்தர குடும்ப பின்னணியிலிருந்து வந்ததாலேயே தனது வேலைகளை தானே செய்து கொள்ள பழக்கப்பட்டதாக கூறுகிறார். படப்பிடிப்பின் போது கூட உதவியாளர்கள் இல்லாமல் தனது உடைமைகளை தானே எடுத்துச் செல்வது, சிறிய அறையில் உடை மாற்றுவது போன்றவற்றை அவர் பழக்கமாக வைத்திருக்கிறார். துபாய்க்கு மாறிய காரணம். அவர் துபாய்க்கு முதன்மையாக குடிபெயர்ந்தது அங்குள்ள பல சர்வதேச பந்தய தடங்களை பயன்படுத்தி மோட்டார் ஸ்போர்ட்ஸை தீவிரமாக பயிற்சி செய்வதற்காகவே ஆகும். தனிப்பட்ட கவனத்திலிருந்து விலகி தனது வாழ்க்கையை தானே நிர்வகிக்க இந்த மாற்றம் உதவியதாக தெரிவிக்கிறார். புகழ் ஒரு போதை. புகழ் என்பது ஒரு போதைப் பொருள் போல என்றும் அதனால்தான் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பதாகவும் அதை பெரிதாக எடுத்துக்கொண்டு தன்னை கெடுத்துக் கொள்ளக்கூடாது என்றும் கூறுகிறார். பிரபலத்தின் சவால்கள். புகழ் என்பது ஒரு இருமுனை வாள் போல. அது நிறைய கொடுக்கும் அதே நேரத்தில் தனது மகனை பள்ளியில் விடுவது அல்லது இந்தியாவில் காரை ஓட்டிச் செல்வது போன்ற சாதாரண வாழ்க்கையை அது பறித்து விடுகிறது.
ரசிகர்கள் அன்பினால் அதிக கூட்டம் சேர்வது, சாலைகளில் காரை துரத்தி விபத்தை ஏற்படுத்துவது போன்ற அசௌகரியங்களையும் சந்திப்பதாக பகிர்ந்து கொண்டார். பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள். ரசிகர்கள் மத்தியில் இருந்தே கார் கண்ணாடியை கீழே இறக்கச் சொல்லி அச்சுறுத்துபவர்கள் இருப்பதாகவும், 2005இல் நடந்த ஒரு சம்பவத்தில்தான் ஒரு பிளேடால் காயப்படுத்தப்பட்டதாகவும் ஸ்லாஷ்ட் பை அ பிளேட் கூறினார். சமூக பொறுப்பு. பொது இடங்களில் கடைபிடிக்க வேண்டிய நடத்தை விதிகள் அனைவருக்கும் பொருந்தும் என்றும், ரசிகர்களின் கொண்டாட்டம் என்ற பெயரில் திரையரங்குகளில் பட்டாசு வெடிப்பது, திரையை கிழிப்பது போன்ற செயல்களை ஊடகங்கள் ஊக்குவிக்கக் கூடாது என்றும் அவர் வலியுறுத்துகிறார். சினிமா மற்றும் குடும்பம். விபத்தால் வந்த நடிகர். தான் ஒரு விபத்தால் நடிகரானவர், ஆக்சிடென்டல் ஆக்டர் என்றும், அது ஒருபோதும் தனது திட்டத்தில் இருந்ததில்லை என்றும் கூறுகிறார். திரைப்பட அணுகுமுறை. ஒவ்வொரு படத்தையும் தனது முதல் படம் போலவே அணுகுவதாகவும், ஒரு இயக்குனருக்கு தான் கொடுப்பது வெறும் 100 நாட்கள் அல்ல, மாறாக தனது 33 ஆண்டுகால உழைப்பு என்றும், அதை வைத்து தன்னை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லாவிட்டாலும் பின்னுக்கு தள்ளிவிடக்கூடாது என்றும் கூறுவதாக பகிர்ந்து கொள்கிறார். ஷாலினியின் ஆதரவு. பந்தய பயணத்தில் தனது மனைவி ஷாலினியின் ஆதரவுக்கு அவர் மிகவும் நன்றியுடையவராக இருக்கிறார். ஷாலினியின் ஆதரவு இல்லாமல் தனது பந்தய கனவுகள் சாத்தியமாகி இருக்காது என்று கூறுகிறார். சினிமா மற்றும் பந்தயம் இரண்டு துறைகளும் ஒன்றுக்கொன்று துணையாக இருக்கின்றன. ஆனால் பந்தயத்தில் மீண்டும் நடிக்க ரீடேக் வாய்ப்பில்லை என்பதே இரண்டிற்குமான முக்கிய வேறுபாடு. படத்துறையில் ஏற்பட்ட காயங்களால்தான் இதுவரை 29 அறுவை சிகிச்சைகள் செய்துள்ளதாகவும் குறிப்பிட்டார். ஜனநாயக கடமை மற்றும் உரிமை. தேர்தல் சம்பவம். ஒரு தேர்தலில் வாக்களிக்கச் சென்றபோது ரசிகர்கள் கூட்டம் மற்றும் சலசலப்பால் ஏற்பட்ட ஓர் அனுபவத்தை பற்றி பேசினார். அங்கு புகைப்படம் எடுப்பது தடை செய்யப்பட்டிருந்தும் ஒரு ரசிகர் தொடர்ந்து புகைப்படம் எடுக்க முயன்றபோது அவரது தொலைபேசியை பறித்த சம்பவம் ஊடகங்களில் தன்னை தவறாக சித்தரிக்க வைத்ததாக கூறினார். விதிமீறல் மற்றும் பொறுப்பு. சட்டத்தை மீறியவர் பாதிக்கப்பட்டவராகவும், சட்டத்தை காப்பாற்ற முயன்றவர் திமிர் பிடித்தவராகவும் ஆரோகண்ட் சித்தரிக்கப்பட்டார். இது ஒரு தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்துகிறது என்றும், பொது இடத்தில் ஒழுக்கம், மோரல் கோட் ஆஃப் கண்டக்ட் என்பது அனைவருக்கும் பொருந்தும் என்றும் வலியுறுத்தினார். கடமைகள், டியூட்டீஸ் வர்சஸ் உரிமைகள், ரைட்ஸ். அவர் அரசியல் மற்றும் சமூகத்தின் மீதான தனது தத்துவார்த்த பார்வையை பகிர்ந்து கொண்டார். கடமையின் முக்கியத்துவம். சிறுவயதிலிருந்தே உரிமைகள், ரைட்ஸ் பற்றி மட்டுமே பேசப்படுவதாகவும், கடமைகள், டியூட்டீஸ் பற்றி யாரும் பேசுவதில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். முதலில் ஒரு குடிமகன் தனது கடமைகளை சரியாகச் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினார். பொது நிர்வாகம். நாட்டின் நிர்வாக பொறுப்பு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்கள் மற்றும் அரசியல் கட்சிகளிடம் விடப்பட வேண்டும்.
அரசியல் அமைப்பில் நம்பிக்கை வைக்க வேண்டும் என்றும், அவர்கள் ஒரு கொள்கையை செயல்படுத்த ஒரு கால அவகாசம் கொடுக்க வேண்டும் என்றும் கூறினார். ஊடகத்தின் பங்கு. ஊடகங்கள் அரசாங்கத்தின் மீது தொடர்ந்து கேள்விகளை கேட்பதன் மூலம் அரசாங்கத்தை அச்சுறுத்தக்கூடாது என்றும், அதே நேரத்தில் ஒவ்வொருவரும் நாட்டை ஆள முயற்சி செய்வதை தவிர்க்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். இலவசங்கள், ஃப்ரீபீஸ் மற்றும் பொறுப்பு. பொருளாதார எதிர்பார்ப்புகள். அரசாங்கத்திடமிருந்து மக்கள் இலவசங்களை, ஃப்ரீபீஸ் எதிர்பார்ப்பதை அவர் கேள்விக்குள்ளாக்கினார். கருவூலத்தில், ட்ரெஷரி, பணம் எங்கிருந்து வரும் என்று அவர் கேட்டதுடன், மக்கள் எல்லா நேரமும் பெறுபவர்களாகவே, டேக்கர், இருக்கக்கூடாது. அரசாங்கத்தை நோக்கி ஒரு குறிப்பிட்ட தூரம் பயணிக்கும் போது அரசாங்கமும் மக்களை நோக்கி பயணிக்க வேண்டும் என்று கூறினார். 18 வயது பொறுப்பு. வாக்களிக்க 18 வயது என்பது முதிர்ச்சியான வயது என்று தீர்மானிக்கப்பட்டால், பிற விஷயங்களிலும் விளம்பரங்களில் சட்டப்பூர்வ எச்சரிக்கை போன்றவை மக்கள் குழந்தைகளைப் போல நடத்தப்பட தேவையில்லை என்றும், அவர்கள் தங்கள் வாழ்க்கைக்கு தாங்களே பொறுப்பு என்றும் குறிப்பிட்டார். மொத்தத்தில் திரு ajithkumar அவர்கள் சமூகத்தின் முன்னேற்றத்திற்காக ஒவ்வொரு தனிமனிதனும் தனது கடமையிலும் பொறுப்பிலும் கவனம் செலுத்த வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்தினார். எதிர்கால திட்டங்கள். பணிச் சமநிலை. AK-64 படத்தை பற்றிய அறிவிப்பு ஜனவரிக்குள் வரலாம் என்றும், வரும் ஆண்டில்தான் படப்பிடிப்பு மற்றும் பந்தயம் இரண்டையும் ஒன்றாகச் செய்யப் போவதாகவும் தெரிவித்தார். ஸ்பான்சர்ஷிப். ஸ்பான்சர்ஷிப் தேடுவது தனது தனிப்பட்ட செல்வத்தை அதிகரிப்பதற்காக அல்ல, மாறாக மோட்டார் ஸ்போர்ட்ஸில் மீண்டும் முதலீடு செய்து இந்தியாவில் இத்துறையை வளர்ப்பதற்காகவே என்றும் கூறினார். இந்திய மோட்டார் ஸ்போர்ட்ஸ் தான் ரேஸ் செய்வதை மட்டும் பார்க்காமல், நரேன் கார்த்திகேயன், கருண் சந்தோக் போன்ற பல இந்திய ஓட்டுநர்கள் சர்வதேச அளவில் சிறப்பாகச் செயல்படுவதை, இந்திய தேசிய கொடியை பெருமையாக ஏற்றியுள்ளதை மக்கள் பார்க்க வேண்டும் என்றும், இத்துறையை பிரபலப்படுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறார். இறுதியாக அவர் Saharan Le Mans, Asian Le Mans மற்றும் ஹாங்கூக் 24 H endurance, Hankook 24 H endurance போன்ற தொடர்களில் பங்கேற்க தயாராகி வருவதாக கூறினார்.